தட்டி ஆமே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் கத்ரா ஏசு கிறிஸ்தன் மூலமாய் சுமந்து தீத்ததுனால அதை நீக்கினதுனால அதை என்னவே மாட்டார் நினைக்கவே மாட்டார் ஆதலால் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எல்லா விதத்திலும் நீங்கள் செழிப்படைவீர்கள் கத்தரை நம்புகிறோனோ செழிப்பான் என்றபடி அவர் மேலே விசுவாசம் வைக்கிறவர்கள் கெட்டு நித்திய ஜீவனை அடைவார்கள் என்ற வார்த்தையின்படி கத்தரம் ஆசீர்வதிப்பார் ஓகே இது ரொம்ப முக்கியம் இ இதுதான் என பிரச்சனை ஆண்டவரே நான் செஞ்ச தப்பு நான் செஞ்ச பிரச்சனை அது அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் அதனால தான் என் வாழ்க்கையில் நன்மை இல்லை மேல் அப்படிங்கிறது கரெக்டு தான் ஒரு விதத்தில் கரெக்டு தான் ஆனால் உங்கள் அக்கிரமம் பாவங்கள் எல்லாவற்றை நீங்கள் செஞ்சது செய்ய போகிற எல்லாவற்றிற்கும் பலனும் ஏசு கிறிஸ்து அடைந்து விட்டார் ஆதலால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பது தான் தேவ சித்தம் உங்கள் வாழ்க்கையில் பிசாசு அதை மட்டும் ஏமாத்துறதுக்கு விட்டு கொடுத்துறாய் நீங்கள் ஒழுக்கமாக மாறணுமா கண்டிப்பாக மாறணும் நீங்கள் நல்லா மாறணுமா மாறணும் உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்காமல் இருக்குதா நீங்கள் செய்த தவறு நிமித்தமான ஆமாம் கத்தர் உங்களை சரிபடுத்துறதுக்காக உங்களை உருவாக்குறதுக்காக அதனால் தான் உங்கள் வாழ்க்கையில் குறைவே தவிர என் பாவம் அக்கிரமம் அதை செஞ்சு இதை செஞ்சேன் அதனால் என் வாழ்க்கையில் நான் முன்னேற முடியாது கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும் காலம்புற அப்படி நினைக்கவே கூடாது ஏன்னா ஒரே நாளில் அவர் அக்கிரமத்தையும் பாவத்தையும் நீக்கினார் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தார் ஆமே உங்கள் அக்கிரமும் பாவம்லாம் அவ்வளோ பெருசு கிடையாது தேவனுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் விட்டு விலகி ஆண்டவருக்கு பிரியமாக வாழணுங்கிறது மட்டும்தான் அவர் நோக்கம் எத்தனை விசுவாசிக்கிறேன் நம்ம ஒழுக்கமாக வாழணுமானா வாழ்வோம் வாழணுமானா வாழணும்னு இல்லை வாழ்வோன்றேன் சரிங்களா தேவனோடு கூட நீங்கள் நடக்க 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 இந்த சத்தியத்தைலாம் அறிய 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 உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் நான் தான் காரணம் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அதுதான் காரணமே தவிர என்னுடைய பாவம் அக்கிரமும் மீறுதல் இது காரணமே கிடையாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்பணும் அப்போ தான் நீங்கள் இயேசு விசுவாசிக்கிறீங்கன்னு அர்த்தம் ஏன்னா உங்கள் பாவத்திற்காகவும் அக்கிரமத்துக்காகவும் மீறுதலுக்காகவும் தான் அவர் சிலுவையில் பலியானார் எத்தனை புரியுது இதில் தான் நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம் என்னென்னா நான் செஞ்ச பாவத்தினால்தான் நான் இந்த கஷ்டப்படுறேன் அதை சொல்லவே கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் ஏசப்பா விசுவாசிக்கலன்னு அர்த்தம் உங்கள் பாவத்தை தான் அவர் சுமந்து தீத்துட்டார் அதை நீங்கள் நம்பினாதான் நான் பாவியில் நீதிமான் தானே வாழ்வீங்க ஆனாலும் நான் பாவம் செய்கிறேன் பிரதர் பாவத்துக்கான சம்பளத்தை தான் அவர் ஏற்றுக்கொண்டார் நீங்கள் திருந்த வேண்டியது மட்டும்தான் இப்போ செய்யணும் கரங்களை தட்டி ரொம்ப புரிஞ்சுக்கோங்க ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோங்க இதுதான் புதிய உடம்படிக்கை இதைத்தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பாவம் செய்யலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்கள் பாவம் அக்கிரமெல்லாம் எத்தனை பேர் வசனத்தை நம்புவீங்க கத்தருடைய வசனம் என்ன சொல்லுது அதை நம்பணும் எபிரேயரில் தானே இருக்குது எபிரேயரில் சொல்லுது புதிய உடம்படிக்கை ஒன்று வரும் அந்த நாட்களில் நான் அவர்களுடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னித்தார் தான் சொன்னேன் ஏசு நமக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டதுனால கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் நினைக்கவே மாட்டேன்ட்டார் அப்புறம் எப்படி உங்கள் பாவத்தையும் அக்கிரமத்தையும் கத்த நினைக்கவே மாட்டார் நீங்கள் நம்பினா நம்புங்க நம்பாட்டப்பாங்க இந்த பழைய பழைய பாரம்பரியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது புரியவே புரியாது ஆனாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்னை நம்பி நீங்கள் நம்பலாம் சரிங்களா தைரியமாக நம்பலாம் இனி உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தட உங்கள் பாவம் உங்கள் அக்கிரமம் மீறுதல் நான் என்ன பாவம் செஞ்சேனோ எனக்கு இந்த நிலைமை அப்படி சொல்லவே கூடாது அப்படின்னா நீங்கள் அபிசுவாசியாக இருக்கீங்கன்னு அர்த்தம் உங்கள் பாவத்துக்கான எல்லா கரையத்தையும் கிறிஸ்து கொடுத்து தீத்துட்டேன் அதனால் என் பாவத்தினால்தான் நான் கஷ்டப்படுறேன் நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் அதனால தான் கஷ்டப்படுறேன் ஐயோ ஏசப்பா என்ன மன்னிச்சுருங்க நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னா மன்னிப்பு கேட்கலாம்னு கேட்கலாம் ஆண்டு வரையும் நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சுருப்பீங்க அதுக்கு ஆண்டவரையும் தெரியாமல் பண்ணிட்டேன் இது எவ்வளோ பெரிய தப்பு மன்னிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மனம் திரும்புறது ரொம்ப நல்லது மனம் திரும்பி அந்த தவறை இனிமேல் செய்யாமல் இருக்கிறது தான் நலமானது அப்போ தான் உங்கள் வாழ்க்கை முன்னேறும் கரங்களை தட்டி இதைத்தான் செய்ய மாட்டாய் இன்னைக்கு இன்னைக்கு நல்ல கிறிஸ்தவ வட்டாரத்தில் இதுதான் இருக்குது பாவம் பாவம் நீ பாவி நீ பாவி நீ பாவி என் பாவமே என் பாமே நெஞ்சில் அடிச்சுட்டு சாவண்டிதான் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே இப்படி சொல்லாமல் அவங்களை விட மாட்டாய் அரிக்கப்ப அரிக்கப்பேன் அடி என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே நான் பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சேன் ஒவ்வொரு நாளும் சொல்லணும் நான் பாவியாக இருக்கிறேன் அடோ பாவியா நல்லா புரிஞ்சுக்குவாங்க பாவியாக இருக்கிற என்மேல் கிருபியாக இருங்கிற வார்த்தைலாம் சொல்லவே கூடாது அப்படின்னா நீங்கள் விசுவாசிக்கவே இல்லைன்னு அர்த்தம் உங்கள் பாவத்தை அவர் சுமந்து தீத்ததை நீங்கள் நம்பவே இல்லைன்னு அர்த்தம் அப்போ அந்த இவன் சொன்னானே ஆயக்காரன் சொன்னேன் அவன் சிலுவைக்கு முன்னாடி சொன்னான் ஐயா நான் பாவியாக இருக்கிறேன் அவர் எச்சிக்கப்பட வரும்போது சொல்கிறான் ஏசப்பாவ சொந்த ரசரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி எல்லாருமே பாவி ஏற்றுக்கொண்டு அவர் பிள்ளையா மாறின பிறகு நீங்கள் பாவியே கிடையாதுங்க பரிசுத்தவான் நீங்கள் நீதிமான் அதை நீங்கள் புரியும்போது தான் நீதியே செய்வீங்க அதை புரியும்போது தான் உங்களுக்கு பாவத்துலேருந்து விடுதலையே கிடைக்கும் எத்தனை புரியுது நீங்கள் பாவி இல்லைன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு விடுதலையே கிடைக்கும் பாவி இல்லைன்னு தெரிஞ்சிட்டிங்கனாலே நோய் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும் வியாதி வராது உங்களுக்கு நம்ம அப்பப்போ செய்கிற தப்புனால் அப்பப்போ படுற கஷ்டத்தினால என்ன பாவம் செஞ்சோமோ ஏசப்பா தெரியாமல் பண்ணிட்டோம்ப்பா என் பாவத்தை பண்ணிங்க நான் அக்கிரமக்காரனாக இருக்கிறேன் அப்படி இப்படின்னு எதையா பழைய ஏற்பாட்டு வசனத்தை எடுத்து இருக்கக்கூடாது